இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர்.
ஹலோ வியூவர்ஸ், சென்னையை சேர்ந்த பிரபல நிறுவனம் ஒன்று தல தோனியை பெருமைப்படுத்தும் விதமாக அவருக்கு சாக்லேட் சிலை செய்து அசத்தியுள்ளது. தற்போது தல Dhoni IPL போட்டிகளில் படு பிஸியாக உள்ளார். முன்னதாக IPL போட்டியானது கடந்த 2008 முதல் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன் சென்னையின் Csk அணி சூதாட்ட புகாரினால் தடை செய்யப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் இந்த ஆண்டு சென்னை அணி பழைய பலத்துடன் களமிறங்கியுள்ளது. ஆனால் முதல் போட்டி சென்னையில் நடைபெறும் போது ஏற்பட்ட பலத்த எதிர்ப்பின் காரணமாக அனைத்து போட்டிகளும் வேறு மாநிலத்திற்கு மாற்றப்பட்டது. இதனால் சென்னை ரசிகர்கள் பலத்த ஏமாற்றத்துக்கு உள்ளானார்கள். இந்நிலையில் சென்னையை சேர்ந்த பிரபல சாக்லேட் நிறுவனம் ஒன்று தல தோனிக்கு சாக்லேட் சிலை செய்துள்ளது. 386 கிலோ எடை கொண்ட அந்த சிலையானது 5 அடி 9 அங்குல உயரத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை அடுத்த மாதம் RK சாலையில் உள்ள கஃபே அருகில் வைக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் Dhoni ரசிகர்கள் பெரும் மகிழ்ச்சியில் உள்ளனர் என்றே கூறலாம். மேலும் 2 நாட்களுக்கு முன்பு பஞ்சாபுக்கு எதிரான Dhoni அவர்கள் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். மேலும் Dhoni அவர்கள் CSKவின் கேப்டனாக மட்டுமில்லை, அனைத்து தமிழிந்திய மக்களின் செல்லப்பிள்ளையாகவும் உள்ளார் என்றே கூறலாம். மேலும் மொகாலியில் நடந்த போட்டிக்கு பிறகு இந்த சிலை குறித்து அறிந்த தல Dhoni அவர்கள் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளாராம். மேலும் தமிழ் ரசிகர்கள் வைத்திருக்கும் அன்பிற்கு நான் கடமைப்பட்டுள்ளேன் என்று Dhoni அவர்கள் தமிழ் ரசிகர்களை புகழ்ந்து தள்ளியுள்ளார் என்றே கூறலாம். மேலும் Dhoni குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் மொகாலியில் நடந்த ஆட்டத்தில் தோனியோட ஆட்டம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.